சிசிடிவி கேமரால என்ன தெரியுது? ஆதீனத்தோட கார் தான் வந்து ஸ்பீட் கண்ட்ரோல் இல்லாம வேகமா போயிருக்கு அப்படின்னு.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறான்.
இப்போ இவர் தப்பா போயிட்டு இவருடைய கார் ஓவர் ஸ்பீட்ல போயிட்டு வேற யாரோ வந்து அட்டாக் பண்ற மாதிரி இருக்கு, என்ன அட்டாக் பண்ண வந்தாங்க அப்படின்னு எந்த கடையில துண்டு விரிக்கிறதுக்காக இவர் இந்த பொய்யை சொல்றாரு?
என்ன போக்கு போக்கு, எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
புரியுது.
அதுதான் ஆதீனம் அவங்களுக்கு தான் வேலை செய்யறாரு.
ஆதீனத்தை கொண்டு போய் எங்க நிப்பாட்டணுன்ற
மதவெறி பரப்புறது யாருக்கான வேலை?
படிப்பறிவே இல்லாம இருந்த ராசப்ப இன்னைக்கு பகுத்தறிவு சிந்தனையோட எனக்கு மாப்பிள்ளையா கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன்.
வேகமா போகுது காரு, அந்த வேகத்தையும் தாண்டி அவர் இந்த காருக்குள்ள யார் இருக்காங்க அப்படின்னு ரெண்டு பேரும் பாத்துருக்காங்க. தாடியோட அளவை பார்த்திருக்காரு, தலையில வச்சிருக்க குல்லாவை பார்த்திருக்காரு. இது எல்லாமே பொய்ங்கிறது சிசிடிவில தெரிஞ்சு.
இல்லண்ணே, நான் என்ன சொல்றேன்னா, நீ யாரு நான் யாரு, ஒரு தாய் புள்ள ஊருக்குள்ள நீ நானும் சண்டை போட்டான் பாக்குறவன் என்ன நினைப்பான், அசிங்கமா நினைக்க மாட்டான்? என்னண்ணே ஒண்ணுக்குள்ள ஒண்ணுன்னா பழகிட்டு என்ன அப்படி?
வேற ஒரு மதத்திற்கு எதிராக இப்படி ஒரு பேச்சு, ஒரு வெறுப்பை விதைக்கிறது, ஒரு சந்தேகத்தை விதைக்கிறது அப்படிங்கிறது எவ்வளவோ ஒரு மோசமான செயல். மனிதனாக இருப்பதற்குமே தகுதி இல்லை அப்படிங்கிற வாய்ப்பு. இப்படி ஒரு அப்பட்டமான ஒரு பொய்யை வந்து ஒருத்தரால் எப்படி சொல்ல முடியும்? தமிழ்நாட்டில் மத வெறியை பரப்புவதற்காக, மத வெறுப்பு பேச்சை தொடங்கி வைப்பதற்காக RSS பிஜேபியால் செலக்ட் பண்ணப்பட்ட ஆள் தான் madurai adheenam அப்படிங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
இவ்வளோ பெரிய அப்பாட்டக்கர் அப்படின்னா உள்ள வைத்திருந்தவர்கள் இப்படி இருந்தார்கள், இப்படி இருந்தார்கள். இதுக்கு மேல நான் சொல்ல மாட்டேன். ஏன் சொல்ல, வாய்தான் வச்சிருக்கிய சொல்ல.
நானா இருந்தா நாக்க புடுங்கி போட்டு செத்திருப்பேன்.
இந்த மதத்துக்காரர்கள் சொல்ல, நீ அவ்வளவு பெரிய தைரியம், உன்கிட்ட உண்மை இருக்கு, நேர்மை இருக்குன்னா சொல்ல வேண்டியதுதானே.
இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
வங்கிகளுடைய நோக்கம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் மதவெறியை தூண்டணும், மத கலவரத்தை தூண்டணும். அதன் மூலியமாக 2026 தேர்தலுக்கு அதிமுக பாஜக கூட்டணிக்கான வாக்கு வங்கியை வந்து தேத்தணும் அப்படிங்கிற ஒரு மிக பெரும் சதித்திட்டம் இருக்கிறதா தான் நான் பாக்குறேன்.
அண்ணே, என்ன சண்டை போடாம போறீங்க?
வித்தைய தப்பா கத்து வச்சிருக்காண்டா. இவங்கிட்ட போய் சண்டை போட்டா நான் கத்து வச்சிருக்க தொழிலுக்கே கேவலம்டா.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
திரு ஆதீனம் அவர்களுடைய வாகனத்தின் மீது இன்னொரு வாகனம் வந்து மோதுகிற மாதிரியான ஒரு காட்சி ஊடகங்கள் வெளியாயிருக்கு. அதை தொடர்ந்து அவங்க பத்திரிகையாளர் சந்திப்புல ஆதீனமும் அவர் கூட இருக்கவும் கொடுத்த அந்த பேட்டியை நீங்க பார்த்திருப்பீங்க. அது நீங்க என்ன எப்படி பாக்குறீங்க?
ஒரு கலவர சிந்தனையோட பேட்டி கொடுத்திருக்காங்க.
My God, அதை எந்த ஆதாரத்தோடு சொல்லுகிறாய்?
சொன்னதெல்லாம் பொய்ங்கிற சம்பளம் ஆயிருச்சு. ஒரு ஆதீனமாக இருக்கக்கூடியவர், ஒரு மதத்தினுடைய தலைவர், நல்லதை போதிக்கக்கூடிய ஆதீனம்னா அதானே, ஒரு மதத்தினுடைய குருவாக இருக்கிறார் அப்படின்னு சொல்றவங்களுடைய வேலை என்ன?
தொடர்ந்து நல்ல சிந்தனைகளை உருவாக்கணும்,
நல்ல சிந்தனைகளை உருவாக்கணும். ஆனா அந்த பொறுப்புலயே இருந்துட்டு இவ்வளவு ஒரு பொய் பொய் பொய்
ரொம்ப வாடுறானே.
ஒரு மதம் வேற ஒரு மதத்திற்கு எதிராக இப்படி ஒரு பேச்சு, ஒரு வெறுப்பை விதைக்கிறது, ஒரு சந்தேகத்தை விதைக்கிறது அப்படிங்கிறது எவ்வளவோ ஒரு மோசமான செயல். அதை இவர் செஞ்சிருக்கிறாரு அப்படின்னா அவர் இருக்கக்கூடிய அந்த பதவின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த இடத்திற்கும் அவருக்கு தகுதி இல்லை.
ஓஹோ,
எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறியா நீ?
ஒரு மனிதனாக இருப்பதற்குமே தகுதி இல்லை அப்படிங்கிற வாய்ப்பு இல்லை. இப்படி ஒரு அப்பட்டமான ஒரு பொய்யை வந்து ஒருத்தரால் எப்படி சொல்ல முடியும்? சொல்லிட்டு ஒரு மதகுருவாக ஆதீனமாக எப்படி உட்கார்ந்துட்டு இருக்க முடியும்? குறைந்தபட்சம் நேர்மைன்னு இருந்துச்சுன்னா அந்த இடத்துல இருந்து இப்ப அவர் வந்திருக்கணும்.
என்ன செய்ய போறீங்க? அவர் சொக்கைய பிடிச்சிருவீங்களா?
புடிச்சா என்ன பண்ணுவ?
டேய் வேணாம்டா, அம்மா என்ன மான பிரச்சனை புறத்துல அடிச்சிருவீங்களா?
என்ன பண்ணுவ?
டேய் வேணாம், அடிக்கிறாங்கடா, அழுத்துல குத்திருவீங்களா? இருங்க இருங்க இருங்க, அம்மா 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 தாயே இருங்க இருங்க இருங்க.
தமிழ்நாடுக்கு அரசுக்கு எதிராக சிலதை பேசினதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ அதே மாதிரி ஒரு மதத்துக்கு எதிராக இவர் வந்து ஒரு வெறுப்பு சிந்தனையை விதைக்கிற வேலையை இவர் செஞ்சிருக்கிறாரு.
தன்னை தற்காத்துக் கொள்ளன்னு புரிஞ்சுக்கலாம்.
எப்படி தன்னை ஏங்க?
தனக்கு பாதுகாப்பு வேண்டும்
சிசிடிவி கேமரால என்ன தெரியுது? ஆதீனத்தோட கார் தான் வந்து ஸ்பீட் கண்ட்ரோல் இல்லாம வேகமா போயிருக்கு அப்படின்னு போய் அந்த கார் அந்த பக்கமா போய் நிக்குது. இந்த பக்கம் வந்தவங்க நிக்கிறாங்க, அந்த கார் அப்படியே இருக்கு, அந்த கார் இருக்கு. அப்புறம் அந்த கார்ல இருந்து ஒருத்தர் இறங்கி வர்றது, இந்த கார்ல இருந்து ஒருத்தர் இறங்கி வர்றது சிசிடிவில பாக்குறோம். இப்போ இவர் தப்பா போயிட்டு இவருடைய கார் ஓவர் ஸ்பீட்ல போயிட்டு வேற யாரோ வந்து அட்டாக் பண்ற மாதிரி இருக்கு, என்ன அட்டாக் பண்ண வந்தாங்க அப்படின்னு எந்த கடையில துண்டு விரிக்கிறதுக்காக இவர் இந்த பொய்யை சொல்றாரு? RSS BJP ஏதாவது உதவி செய்யும் அப்படின்னா அவங்க கிட்ட வியாபாரம் ஏதாவது பண்ணிக்கணும் அப்படின்னு.
சும்மா இருப்பா, உனக்கு ஒண்ணும் புரியாது.
புரியல தானே கேக்குறேன்.
ஏன்டா ராஸ்கல், நான் அடி வாங்கணுமா?
அட அதிகப்படுத்துறீங்களடா.
ஏய் அளப்படாத, வாயில கை வை. ஊர் போற வரைக்கும் வரல எடுக்க கூடாது ராஸ்கல்.
இவரோட கார் ஓவர் ஸ்பீடு, இவர் எதுக்கு இன்னொரு கார் மேல பழி போடணும்? அந்த கார்ல இருந்து இறங்கி வந்தவங்க எப்படி இருந்தாங்கிறது சிசிடிவில எல்லாமே பார்க்கணும். ஆனா இவர் எதுக்கு குல்லா தாடின்னு சொல்லணும்? அப்ப இவருடைய நோக்கமே என்னங்க? ரொம்ப ஒரு மோசமான ஒரு வன்முறையை விதைக்கிற, ஒரு மதத்துக்கு எதிராக ஒரு வன்மத்தை விதைக்கிற செயல் தானே.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
அவருடைய பேச்சை கேட்பதற்கு இங்க தமிழ்நாட்டுல ஆட்கள் இருக்காங்க. அவர் சொன்னால ஆட்கள் இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த அளவுக்கு அவர் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
அப்படி இருக்கும்போது பொய் சொல்றாரு, அப்படி இருக்கும்போது வதந்தி பரப்புறாரு.
அதுதான் அவருக்கு என்ன தேவைன்னு கேட்கணும்.
RSS பிஜேபியில ஏதோ அவருக்கு வேலை ஆகணும் RSS BJP இறக்கி விட்டவரு, இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு டீலிங் இருக்கு.
அப்படின்னு உங்க எண்ணம்.
தமிழ்நாட்டில் மத வெறியை பரப்புவதற்காக, மத வெறுப்பு பேச்சை தொடங்கி வைப்பதற்காக RSS பிஜேபியால் செலக்ட் பண்ணப்பட்ட ஆள் தான் madurai adheenam அப்படிங்கறது என்னுடைய குற்றச்சாட்டு.
கரெக்டா சொல்றானே.
2024 தேர்தல் பரப்புரையில இந்தியாவிலேயே அதிகமாக மத வெறுப்பு பேச்சு பேசிய ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி. 173 கேம்பெயின்ல 110 கேம்பெயின்ல அவர் ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு எதிராக வன்மத்தை தூண்டுற மாதிரி, வன்முறையை தூண்டுற மாதிரி பேச்சு பேசினார். இப்போ மதுரை ஆதீனத்துக்கு என்ன வந்துச்சு? எதனால அவர் ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு எதிராக இப்படி ஒரு பேச்சு பேசினார்?
மச்சான், யாரும் பார்க்கல.
இவர்களுடைய நோக்கம், சங்கிகளுடைய நோக்கம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் மதவெறியை தூண்டணும், மத கலவரத்தை தூண்டணும், அதன் மூலியமாக 2026 தேர்தலுக்கு அதிமுக பாஜக கூட்டணிக்கான வாக்கு வங்கியை வந்து தேத்தணும் அப்படிங்கிற ஒரு மிக பெரும் சதித்திட்டம் இருக்கிறதா தான் நான் பாக்குறேன்.
என்னடா என்ன கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு? ஆம்பளைன்னா அழுக கூடாது.
பிஜேபி காரங்க இந்துத்துவ கும்பல்லாம் வந்து அவங்க வீட்டுல அவங்களே பாம்பு போட்டுக்கிட்டு இவங்க போட்டாங்க அன்னார போட்டாங்க அப்படின்னு அவங்க வண்டி அவங்களே எரிச்சுப்பாங்க, அவங்க வீட்டுல அவங்களே பெட்ரோல் குண்டு போட்டுப்பாங்க. இதையெல்லாம் வேற ஒரு மதத்து மேல பழி தூக்கி, இதையெல்லாம் வேற ஒரு மதத்து மேல பழி தூக்கி போட்டுட்டு இருக்கும். இதையே தான் பிஜேபி காரர்கள் வேலை செய்தார்.
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்னு சொன்னா சொல்லட்டுமா?
ஒரு புக் இருக்கு, ரிட்டையர்டு போலீஸ் ஆபீசர் எழுதினவர் தான். பிராமணிஸ்டுகள் குண்டு வைக்கிறார்கள், இஸ்லாமியர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள் ஒரு புத்தகம் இருக்கு.
சித்தப்பா அவமானம் தாங்க முடியாம தூக்கில தொங்கிட்டானா?
அந்த நாய் அப்படி எல்லாம் பண்ணாது.
அந்த புத்தகத்தை மறுத்து இது வரைக்கும் யாராவது பேசியிருக்காங்களா? அப்போ மிக பெரும் சதிகார கும்பல், மதக்கலவர கும்பல் அப்படிங்கிறது RSS BJP. பிஜேபியில முன்னாள் எம்பியாக இருந்த பிரக்ஞா தாக்கூருக்கான தீர்ப்பு, வெடிகுண்டு வழக்கு தீர்ப்பு வந்து இன்னும் நிலுவையில இருக்க வரப்போகுது. பிஜேபியோட எம்பி நாடாளுமன்றத்திலேயே சக எம்பியை மதத்தின் அடிப்படையில் அவர் இந்த மதத்தை சேர்ந்தவர், ஒரு மதத்தை சேர்ந்தவர் அப்படிங்கறதுனால குறிப்பிட்டு அவரை எந்த அளவிற்கு அநாகரிகமாக ஆபாசமாக பேசினாங்க. அவர் மேல ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
புரியுது.
அதுதான் ஆதீனம் அவங்களுக்கு தான் வேலை செய்யறாரு.
ஆதீனத்தை கொண்டு போய் எங்க நிப்பாட்டணும்.
மதவெறி பரப்புறது யாருக்கான வேலை?
பிச்சைப்படுறத கெடுக்காத, கம்பு வச்சிருக்க மண்டை உடைச்சு முடியாது போயா.
RSS BJP தான் இந்தியா முழுக்க இதை செய்து கொண்டிருக்கிறது. அவங்களுடைய அந்த மதக்கலவர சிந்தனையை எக்ஸிக்யூட் பண்ற வேலையை தான் madurai adheenam பாக்குறாரு.
மதக்கலவரம் தான் சிந்தனை, மதக்கலவர சிந்தனை தான் நோக்கம்னா திரு பொன்முடி அவர்களுடைய பேசிய பேச்சு மதக்கலவரம் மாறி இருக்கு.
சார், ஒரு சார், பிஜேபி காரங்க எப்படின்னு தெரியும்.
வெளியே இருந்து ஆட்களை பிடிக்க வேண்டும்.
ஒரு மதத்தை சேர்ந்தவர், காவி ட்ரெஸ் போட்டிருக்கக்கூடியவர், ஒரு மதத்தினுடைய குருவாகவே இருக்கக்கூடியவர் சொன்னா நீங்க கேட்டீங்க இல்லையா, அவர் சொன்னா ஃபாலோ பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்கன்னு புரியுதுங்களா?
ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த அறிவு கண்ணை நீங்க திறந்துட்டீங்கயா.
2026 எலெக்ஷன் தான் இவங்களுக்கு மிக குறியாக இருக்கிறது. அந்த எலெக்ஷன் ஏன் இவங்களுக்கு ரொம்ப குறியா இருக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை தடை பண்ணணும்.
உன் மூஞ்சில முடிச்சாலே பாவம் வந்து சேரு நாயே. அப்ப முதுகுல முடிக்க முதுகுல மிதிக்கிறேன்.
அதுக்காக ஆதீனம் உயிரோட விளையாடணும்.
ஆதீனம் உயிரோட யாருமே விளையாடலங்க. இது வந்து ஒரு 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 விபத்து. ஆதீனத்தர காரு ஸ்பீட் கண்ட்ரோல் இல்லாம போயிருக்கு. இந்த பக்கம் ஒரு கார் வருது, இந்த பக்கம் ஒரு கார் வந்துருச்சு, அவ்வளவுதான்.
ஒரு கேள்வி கேட்கிறாரு தோழர்.
இல்லைங்க, அவரு
ஒரு கேள்வி விபத்துன்றீங்க, அவருக்கு கூடுதலா ஒரு 2 வார்த்தை சேர்த்துக்கிறார், திட்டமிட்ட விபத்து.
ஏன்னா அவர் திட்டமிட்டு வராரு, மதக்கலவரம் பண்ணணும், மதக்கலவரத்தை உருவாக்கணும், மத வெறுப்பை விதைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சார் ரொம்ப சிம்பிளா கேக்குறேன் சார், நான் தான் சொல்றேன், அவரோட காரு ஓவர் ஸ்பீடு, இவர் சொன்ன மாதிரி உருவ அமைப்புகளோட அந்த கார்ல யாரும் கிடையாது. அவர் சொன்னது பொய்ன்னு காவல்துறையை விளக்கிருச்சு. அவருடைய டிரைவர் மேல வந்து லீகல் ஆக்ஷன் எடுத்ததா நான் வந்து ஒரு நியூஸை இப்ப நான் பாத்துட்டு வந்தேன்.
அட கன்றாவியே, உங்களுக்கான இந்த நிலைமை.
பொய் சொன்னா இப்படிதான் நடக்கும், மத வெறுப்பை பேசினா இப்படிதான் நடக்கும், மத கலவரத்தை தூண்டணும்னு சதித்திட்டம் தீட்டுறவங்க இப்படிதான் நடந்துப்பாங்க. அப்ப அதனால அரசு நடவடிக்கை எடுத்திருக்குங்கிறத நான் வரவேற்கிறேன். ஆதீனம் மேலேயுமே நடவடிக்கை எடுக்கணும்.
இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா.
கொலை மிரட்டல் பத்தி சொல்லி விடுங்க தலைவர். இவ்வளவு பேர் வந்திருக்காங்க, சொல்லுங்க.
மதுரையிலிருந்து காலையில 5:30 மணிக்கு பூஜை முடிச்சுட்டு 6 மணிக்கு கிளம்பி வந்துகிட்டு இருந்தோம். உளுந்தூர்பேட்டையிலேருந்து இப்படி திரும்புகிற இடத்துல நாங்கள் வந்து கொஞ்சம் பேரடி கார்டன் வச்சுருக்காங்க. அதை இடிச்சுக்கிட்டு நடுவை வந்து ஒரு இடி இடிச்சோன்னே நில குழஞ்சி போயிட்டோம். நான் அப்படி மயக்கமாக இருந்துச்சு. அப்புறம் இவர் தான் இது பார்க்கறதுக்குள்ள தொப்பி தாடி அவ்வளோதான்.
அதான் சொல்லிட்டேன்ல.
சிசி கேமரா வச்சு அரசுக்கு தான் கண்டுபிடிக்கணும்.
தாடி
சிசி கேமரா வச்சு.
பிளாஷ்பேக்.
தன் காரின் மீது மோதிய காரில் இஸ்லாமியர் இருவர் இருந்ததாகவும் கூறினார்.
மதுரையிலிருந்து காலையில் 5:30 மணிக்கு பூஜை முடிச்சுட்டு 6 மணிக்கு கிளம்பி வந்துக்கிட்டு இருந்தோம். உளுந்தூர்பேட்டையிலேருந்து இப்படி திரும்புகிற இடத்துல நாங்கள் வந்து கொஞ்சம் பேரடி கார்டன் வச்சுருக்காங்க. அதை இடிச்சுக்கிட்டு நடுவை வந்து ஒரு இடி இடிச்சோன்னே நில குழஞ்சி போயிட்டோம். நான் அப்படி மயக்கமாக செஞ்சேன். அப்புறம் இவர் தான் இது பார்க்கறதுக்குள்ள தொப்பி தாடி.
பா கொஞ்சம் அசந்தா அள்ளி விட்டு தள்ளுறாங்கப்பா.
நான் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கல. நான் கம்ப்ளைண்ட் சிவபெருமான்ட்ட தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா சிறுபான்மையினுக்கு தானே சலுகைகள், சலுகை பூரா அங்கே தானே செய்கிறாங்க. நான் கொடுத்தா எடுக்காது.
மேலும் இது தொடர்பாக காவல்துறை அளித்துள்ள விளக்கத்தில் அஜிஸ் நகர் பிரிவு சாலை வழியாக சென்ற மாருதி கார் ரவுண்டானா அருகே மெதுவாக கடந்துள்ளது என்றும், அப்போது வேகமாக வந்த madurai adheenam காரின் பக்கவாட்டில் அந்த கார் உரசியதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளார்கள்.
சொல்றா என்ன பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.